கடையநல்லூர் Sengottai ஒன்றியங்களில் தென்காசி அமமுக எம்பி வேட்பாளர் பொன்னுத்தாய் சூறாவளி பிரச்சாரம். பொதுமக்கள் அமோக வரவேற்பு. அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக துணை பொதுச் செயலாளர் மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் அவர்களால் தென்காசி பாராளுமன்ற தொகுதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள எஸ் பொன்னுத்தாய் கடையநல்லூர் சட்டமன்ற தொகுதி கடையநல்லூர் செங்கோட்டை ஒன்றியங்களுக்கு உட்பட்ட திரிகூடபுரம், சொக்கம்பட்டி, பொன்னையாபுரம், சிங்கிலிப்பட்டி, சுந்தரேசபுரம், கம்பனேரி, இடைக்கால் பொய்கை, சாம்பவ வடகரை, ஆய்க்குடி உட்பட பல்வேறு ஊராட்சிகளுக்கு உட்பட்ட கிளைகளில் 14/4/2019 ஞாயிற்றுக்கிழமை காலை முதல் இரவு வரை பரிசு பெட்டகம் சின்னத்தில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். திருநெல்வேலி புறநகர் வடக்கு மாவட்ட கழக செயலாளர் பாப்புலர் முத்தையா ஆலோசனையின்படி கழக இலக்கிய அணி செயலாளர் RSK துரை, மாவட்ட கழக அவைத் தலைவர் பொய்கை மாரியப்பன், மாவட்ட கழக இணைச் செயலாளர் சுமதி கண்ணன், மாவட்ட கழக துணை செயலாளர் VP மூர்த்தி, கடையநல்லூர் ஒன்றிய கழக செயலாளர் பெரியதுரை, செங்கோட்டை ஒன்றிய கழக செயலாளர் லியாகத் அலி, பொதுக்குழு உறுப்பினர் பாலசுப்ரமணியன், மாவட்ட விவசாய அணி செயலாளர் பெருமையா பாண்டியன், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு இணைச் செயலாளர் சிவானந்த் உட்பட அமமுக நிர்வாகிகள், செயல் வீரர்கள், தீ கட்சி தலைவர் ராஜா மரபன் உட்பட கூட்டணி கட்சிகளின் நிர்வாகிகள், தொண்டர்கள் தீவிரமாக வாக்கு சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டனர்.
கூட்டுறவு கடன் நீக்கி குடும்பங்களை காப்பதிலே குலவிளக்காய் திகழ்பவர் அம்மாதான். நாட்டுயர்வே நல்லதென நாளெல்லாம் பாடுபடும் நல்ல மனம் கொண்டவரும் அம்மாதான். நாட்டுயர்வே நல்லதென நாளெல்லாம் பாடுபடும் நல்ல மனம் கொண்டவரும் அம்மாதான். நல்ல மனம் கொண்டவரும் அம்மாதான். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். வறட்சியிலும் மக்களின் வீட்டுக்கே தேடி வந்து வாட்டத்தையே போக்கியவர் அம்மாதான். வறட்சியிலும் மக்களின் வீட்டுக்கே தேடி வந்து வாட்டத்தையே போக்கியவர் அம்மாதான். வரலாறு போற்று வண்ணம் உழவர்க்கு சோறு போட்டு வசந்தத்தை தந்தவரும் அம்மாதான். வரலாறு போற்று வண்ணம் உழவர்க்கு சோறு போட்டு வசந்தத்தை தந்தவரும் அம்மாதான். வசந்தத்தை தந்தவரும் அம்மாதான். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும்.
உள்ளத்திலே நஞ்சு வைத்து உதட்டினிலே கொஞ்சி பேசும் தந்திரத்தை அறியாதவர் அம்மாதான். உள்ளத்திலே நஞ்சு வைத்து உதட்டினிலே கொஞ்சி பேசும் தந்திரத்தை அறியாதவர் அம்மாதான். உலகம் போற்ற தமிழகத்தை உளமாற நிமிர வைத்த ஒப்பற்ற முதல்வரும் அம்மாதான். உலகம் போற்ற தமிழகத்தை உளமாற நிமிர வைத்த ஒப்பற்ற முதல்வரும் அம்மாதான். ஒப்பற்ற முதல்வரும் அம்மாதான். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். வெள்ளச்சீரழிவில் வீடு வாசல் இழந்தவர்க்கு தேடி வந்து உதவியவர் அம்மாதான். வெள்ளச்சீரழிவில் வீடு வாசல் இழந்தவர்க்கு தேடி வந்து உதவியவர் அம்மாதான். கட்சி பேதம் பார்த்திடாது கஷ்டப்பட்ட மக்களுக்கு இஷ்டப்பட்டு தந்தவரும் அம்மாதான். கட்சி பேதம் பார்த்திடாது கஷ்டப்பட்ட மக்களுக்கு இஷ்டப்பட்டு தந்தவரும் அம்மாதான். இஷ்டப்பட்டு தந்தவரும் அம்மாதான். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். அரசாங்க ஊழியர்க்கு மனசார சலுகை தந்து மகிழ்ந்து திளைப்பவரும் அம்மாதான். அரசாங்க ஊழியர்க்கு மனசார சலுகை தந்து மகிழ்ந்து திளைப்பவரும் அம்மாதான். நெசவாளர் மக்களுக்கு நெஞ்சார அள்ளி தந்து நெகிழ்ந்து மகிழ்பவரும் அம்மாதான். நெசவாளர் மக்களுக்கு நெஞ்சார அள்ளி தந்து நெகிழ்ந்து மகிழ்பவரும் அம்மாதான். நெகிழ்ந்து மகிழ்பவரும் அம்மாதான். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும்.
POPULAR TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்ப்பதற்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல ஒரு பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிட்டா நம்ம டிவியில வரக்கூடிய எல்லா வீடியோவையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கலாம்.